ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திராவை பைத்தியக்காரியாக்கி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் டாக்டராக வருது நம்ம மயில் வாகனம் தான். அப்போ நம்ம சந்திராவுக்கு வந்து அதுதான் மயில் வாகனம் அப்படிங்கிறது தெரியாமல் டாக்டர் எனக்கெல்லாம் எதுவுமே இல்லை, இவங்க தேவையில்லாமல் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்ன டாக்டர் என் என் தங்கச்சிக்கு மனநல பாதிச்சிருச்சு போல, அதனால தான் இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் மயில் வாகனமும் சொல்கிறாங்க, இவங்களுக்கு வேற எதுவுமே இல்லைம்மா, பேயை ஓட்டுங்க, இவங்களுக்கு பிடிச்சிருக்க பேயை ஓட்டினாலே எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் ரெண்டு பேருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, என் தங்கச்சிக்கு பேய் பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சந்திராவை இந்த மாதிரி சேர்ல உட்காந்து கட்டி போடுறத பார்க்கும்போது சூப்பராக தான் இருக்கு. நம்ம சந்திரா வந்து சொல்றாங்க, எனக்கு பேயெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி எதை எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போ மயில் வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, என்ன சின்னத்தை என்னை யாருன்னு இன்னும் தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ வந்து நம்ம சந்திரா சொல்றாங்க, என்னடா நீனு சின்னத்தன்னு கூப்பிட்டு இருக்க, அப்ப நீ மயில் வாகனமா, நீ ஃப்ராடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, இப்பயாவது கண்டுபிடிச்சிங்களே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்துடுறாங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா இவன் சரியான ஃப்ராடுக்கா, இவன் டாக்டரே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன சந்திரா லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க, இதுக்காக தான் நான் டாக்டரை வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை போட்டு பாடா படுத்தி எடுத்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம சந்திராவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது மயில் வாகனம், கார்த்திக், ரேவதி இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி திட்டெல்லாம் போட்டு எனக்கு பைத்தியக்கார பட்டத்தை கொடுத்துட்டீங்களா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா செம்ம கோபத்துல இருக்காங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே காளியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அத்தை இங்க என்ன நடக்குது தெரியுமா, எனக்கு பைத்தியக்கார பட்டத்தை கட்டி எல்லாரையும் நீ இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட காளியம்மா வந்து சொல்றாங்க, என்ன மருமகளே இப்படி சொல்லிட்ட, அப்போ இதுங்க எல்லாம் போட்ட பிளான் தானா இது, உன்னைய பயன்படுத்தினது, பேய் மாதிரி வந்து நடிச்சது எல்லாமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சது தானா, நம்ம அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காளியம்மா வந்து சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்றாங்க, ஆமா அத்தை நீங்க சொல்றது கரெக்டு தான், என்னையவே பயன்படுத்திருச்சிங்களே, இதுங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சந்திரா வந்து காளியம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காளியம்மா சொல்றாங்க, மருமகளே கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு வா, நாங்கள் ஒரு பிளான் வச்சிருக்கோம், இதுபடி கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியை நம்ம மாட்டி விட்டோம்னா சாமுண்டீஸ்வரி ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் தான் நிற்பா அப்படிங்கிற மாதிரி காளியம்மா வந்து சந்திரா கிட்ட சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் சரிங்க அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்கே போயிட்டு காளியம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னத்தை எதுக்காக என்னை இங்கே வர வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ காளியம்மா சொல்றாங்க, இரு மருமகளே நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வர வைக்கிறாங்க. அப்போ பேங்க்ல இருந்து யாரோ ரெண்டு பேர் வராங்க. அப்போ சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க மட்டும் உங்ககிட்ட இருக்கிற நகையை என்கிட்ட கொடுத்தனா அதை நாங்கள் வியாபாரம் பண்ணி பல மடங்கு லாபத்தை உங்களுக்கும் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி வந்து இதெல்லாம் சூப்பரான ஐடியாவே இருக்கே, அப்போ எங்ககிட்ட ஒரு நூறு பவுன் நகை இருக்கு, அதை உங்ககிட்ட கொடுத்தா நீங்க எப்படி லாபத்தை தருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த ரெண்டு பேர் சொல்றாங்க, இல்லை சார் நீங்க இப்போ நூறு பவுன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் மாசம் மாசம் உங்களுக்கு மூணு லட்சம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி அப்படியே வாயை பொளந்துட்டு போயிடுறாரு. என்ன சொல்றீங்க, மூணு லட்சமா? அப்பனா இதை வச்சு நாங்கள் நல்லா சம்பாதிக்கலாம் போலயே அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காளியம்மா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து கேட்குறாங்க, என்னத்தை இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல ஐடியாவா தானே இருக்கு, எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, என்னப்பா நீங்க ரெண்டு பேருமே உண்மைன்றதை நம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னத்தை சொல்றீங்க, அப்போ இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, ஆமா மருமகளே, இதெல்லாம் உண்மை இல்லவே இல்லை, உங்க அக்கா வேணா ஏமாத்துறதுக்கு போட்ட பிளான் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவனாண்டி சொல்றாங்க, சரி சித்தி, இதனால எப்படி சாமுண்டீஸ்வரி வந்து பிரச்சனையில மாட்டுவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரை கூட்டிட்டு போயிட்டு சாமுண்டீஸ்வரி முன்னாடி நிறுத்துவோம், இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு நகை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க இதை வச்சு வியாபாரம் பண்ணி பல மடங்கா நாங்க கொடுப்போம், அதனால இந்த ஊர்ல இருக்கிற ஏழை எளிய மக்கள்லாம் கண்டிப்பா பலன் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு விட்டத்துக்கு போடுவோம், இதை உங்க அக்கா நம்பி கண்டிப்பா ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்த ஊர் ஜனங்களும் உங்களை மாதிரி தான் வாயை பொளந்துருவாங்க. என்னடா இது, நம்ம இப்போ பத்து பவுன் கொடுத்தா மாசம் மாசம் நம்மளுக்கு ஐயாயிரம் வரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு காசுங்கிற பேராசையில கண்டிப்பா நகை எல்லாத்தையுமே சாமுண்டீஸ்வரியோட பொறுப்புல இவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு இந்த ஊரை விட்டே ஓடிடுவாங்க. அவங்களுக்கு காசும் வராது, அவங்க சாமுண்டீஸ்வரியை நம்பி கொடுத்த நகையும் போயிடும். அப்புறம் கடைசியில ஊர் ஜனங்க எல்லாமே சாமுண்டீஸ்வரி தான் இது எல்லாத்துக்குமே காரணம், சாமுண்டீஸ்வரி அம்மா உங்களை நம்பி தானம்மா நாங்கள் நகையை கொடுத்தோம், இப்படி எங்களை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாரை கேள்வி கேட்பாங்க, சாமுண்டீஸ்வரியை தான் கேள்வி கேட்பாங்க. அதனால உங்க அக்கா கூனி குறுகி போய் நின்று கண்டிப்பா இவ்வளோ நகையுமே அவளால் திருப்பி தர முடியாது, கடைசியில எல்லாத்தையுமே இழந்துட்டு நடுத்தெருவில் தான் நிப்பா, எப்படி மருமகளே என்னோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரா சிவனாண்டி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அத்தை எப்படி அத்தை நீங்க இப்படியெல்லாம் திட்டம் போட்டு கொடுக்குறீங்க, இந்த திட்டம் மட்டும் நம்ம நினைச்ச மாதிரி நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பா சாமுண்டீஸ்வரியை காப்பாத்துறதுக்கு அந்த டிரைவர் பையனால மட்டும் இல்லை யாராலையும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சந்திராவும் சிவனாண்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம காளியம்மா சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பேசுற விதத்துல பேசி சாமுண்டீஸ்வரியை நம்ப வைக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல டிரைவர் பையன் கார்த்திக்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு மட்டும் நீங்க பேசுறதுல ஏதாவது ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சுனாலே போதும், அவ்வளவுதான், நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பல்ல போய் முடிஞ்சிடும். அதனால அந்த கார்த்தி பையனையே நீங்க நம்ப வைக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கச்சிதமா முடிச்சுட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி காளியம்மா வந்து அந்த ரெண்டு பேர்கிட்ட சொல்றாங்க. அவங்களும் சரிம்மா நீங்க சொன்ன மாதிரியே நாங்கள் நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பேங்க் மேனேஜர் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் செம்மையாக போட்டுட்டு சாமுண்டீஸ்வரியை போய் மீட் பண்ணி பேசுகிறாங்க. மேடம், எங்கள் பேங்க்லேருந்து ஒரு ஸ்கீமை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நகையெல்லாம் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ணி பல மடங்கு லாபத்தை உங்களுக்கு கொடுப்போம், அதனால ஏழை எளிய மக்கள்லாம் பலன் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரியை பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் என்னமோ இந்த நகையை வச்சு வியாபாரம் பண்ணுறது அதுலலாம் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது, எனக்கு என்னமோ இவங்க வந்து ஏதோ ஒரு பிளானோட வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாரு.
அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அந்த மேனேஜர்ஸ் ரெண்டு பேர் பேசுகிறத கேட்டு கேட்டு மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம், நாங்கள் சொன்ன ஸ்கீமில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற ஸ்கீம் ரொம்பவே நல்லா இருக்குது, இதனால் கண்டிப்பாக ஊர் மக்கள் எல்லாமே மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டை வச்சு அவங்களோட குடும்பத்தை ஓட்டுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோப்பா இந்த மேடத்தை நம்ம நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வாக்கு கொடுக்குறாங்க, நான் எப்படியாவது ஊர் ஜனங்க கிட்டலாம் பேசி இருக்கிற நகை எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக லாபத்தை அவங்க கைக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த ரெண்டு பேரும் சரிங்க மேடம், கண்டிப்பாக நாங்கள் சொன்ன வாக்கை மீற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை தர மாதிரி பேசிடுறாங்க. நம்ம கார்த்திக் வந்து மயில் கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா இது, அத்தை வந்து ஏதாவது யோசிச்சு முடிவெடுக்கான்னு பார்த்தா கடைசியில் இந்த நகையெல்லாம் வாங்கி தரேன்ட்டு ஒத்துக்கிட்டாங்க, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரை பார்த்தா ஃப்ராடுங்கிற மாதிரி தான் தோணுது, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி அந்த காளியம்மா தான் இருப்பா, நகை விற்கிற விலைக்கு எவன் அவன் மாதம் மாதம் காசு தர முடியும், அது மட்டும் இல்லாமல் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு அவன் எங்கேயாவது ஓடிட்டானா நம்ம எப்படி அவனை தேடி கண்டுபிடிக்கிறது, இது எனக்கு என்னமோ சரியா படலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மயில் வந்து சொல்றாங்க, என்னப்பா இது உன் மனசுக்கு சரியா படலைன்னா அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீங்க வேற, நான் சொல்றதெல்லாம் அவங்க கேட்பாங்களா, கண்டிப்பா கேட்கவே மாட்டாங்க, வேணும்னா நீங்க போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ மயில் சொல்றாங்க, நீங்க சொல்லியே கேட்காதவங்க நான் சொல்லியா கேட்க போறாங்க, வேணாம் வேணாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி விட்டுடுறாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரியும் ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த ஸ்கீமை பத்தி சொல்றாங்க. அவங்களும் சரி பணம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற நகையெல்லாம் இந்த ரெண்டு பேரை நம்பி எல்லா நகையுமே கொடுத்துட்றாங்க. மேடம் நாங்கள் உங்களை நம்பி தான் கொடுக்குறோம், அதனால எங்களுக்கு கண்டிப்பாக ஏமாற்றங்கிறது வராது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க எல்லாமே சாமுண்டீஸ்வரியை பற்றி சொல்ல, சாமுண்டீஸ்வரியை அவங்க ரெண்டு பேர்கிட்ட நீங்கள் கரெக்டாக காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து மயில் கிட்ட சொல்கிறாங்க, அத்தை ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்கப்பா, கண்டிப்பாக எனக்கு என்னமோ அவங்க காசு தரமாட்டாங்கன்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம காளியம்மாவை பார்த்து ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் ஊர் ஜனங்க கிட்ட பேசி எல்லா நகையும் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, இப்போ இந்த நகையெல்லாம் என்ன சித்தி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்கிறாங்க, நம்ம வச்சு என்னப்பா பண்ணுறது, இந்த நகையை எல்லாத்தையுமே இவங்களே எடுத்துட்டு ஓடட்டும், இந்த ஊரை விட்டு தயவு செஞ்சு ஓடிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேருமே வந்த வரைக்கும் லாபம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுறாங்க. மறுநாள் வந்து ஊர் ஜனங்க எல்லாமே அந்த மேனேஜரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே மேனேஜரும் இல்லை, யாரும் இல்லை. சரியான ஏமாத்துக்காரங்களா இருப்பாங்க போல, நல்லா ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் எல்லாமே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. என்னம்மா உங்களை நம்பி தானே நாங்கள் நகையை கொடுத்தோம், இப்போ என்னன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஆள் அட்ரஸே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட பயங்கரமாக தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதியாயிருங்க, உங்கள் நகை என்னோட பொறுப்பில் தானே நான் கொடுத்துருக்கேன், அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நகையை நான் மீட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்கு கொடுத்துட்றாங்க. அப்போது சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, அந்த ரெண்டு பேரும் சரியான ஃப்ராடாக இருப்பாங்க போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ மயில் கார்த்திக் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இது எங்களுக்கு அப்போவே தெரியும், நாங்கள் ஏதாவது பேசினா கண்டிப்பாக நீங்கள் எங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டீங்கன்னு தான் நாங்கள் எதுவுமே சொல்லலை. அத்தை எவன் அத்தை நகையை வச்சு வியாபாரம் பண்ணி மாதம் மாதம் பணம் கொடுப்பா, எனக்கு என்னமோ அவங்க ஃப்ராடாக தான் இருப்பாங்களோன்னு தோணுது, இப்போ எல்லா நகையும் போச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, அந்த நகை கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம கார்த்தி வாக்கு கொடுத்தா அதை தான் நிறைவேற்றிடுவார்ல, அதனால எந்த ஒரு பயமும் இல்லை. கண்டிப்பாக அந்த ரெண்டு ஃப்ராடுங்களையும் கண்டுபிடிச்சி இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு நம்ம கார்த்தி கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. கடைசியில் காளியம்மா, சிவனாண்டி இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் ஊர் மக்களை ஏமாற்றி நகையெல்லாம் பிடுங்கிட்டு இந்த பழி அப்படியே சாமுண்டேஸ்வரி மேலே போடுறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கார்த்தி சூப்பராக ஆதாரத்தோட நிரூபிக்க தான் போகிறாங்க. அப்பயாவது நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தியை பற்றி புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.